Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோயில் அடுத்து மருங்கூர். மருங்கூரில் ஒரு அழகான தென்னந்தோப்பு, ஒரு ஏக்கர் எண்பத்தி மூணு சென்ட் தென்னந்தோப்பு, ரோடு பேசிங்கில் மிக குறைந்த விலையில், அதாவது ஒரு சென்ட் ஒன்றேகால் லட்ச ரூபா விலையில் இலவச மின்சாரம் உள்ள பம்பு செட்டோடு கூடிய தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனே ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும், அதை நீங்கள் உடனே பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், யாருக்கா ஒரு அளவுக்கு பயனுள்ளதாக மட்டும். நான் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த தென்னந்தோப்பு தான் ரோடு பேசிங்கில் அழகான ஒரு ஏக்கர் எண்பத்தி மூணு சென்ட் தென்னந்தோப்பு. எல்லாமே இள மரங்கள் தானே பார்க்கிங்களா? இள மரங்கள் தான். இலவச பம்பு செட் இருக்குது, விவசாய பம்பு செட்டு, ஒரு பெரிய கிணறு, இலவச பம்பு செட் இருக்குது. அழகான தென்னந்தோப்பு சூப்பராக இருக்குது. மிக குறைந்த விலை தான். யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த நம்பரை, ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிகிட்டு போய் காணிப்பாங்க. டீட்டெயில்ஸ் வேணாலும் அவங்க சொல்லுவாங்க. அவங்க ஒரு சென்ட்டுக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா கேட்காங்க. நான் பார்க்கிங்களா? இந்த தென்னந்தோப்பு தான். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா அவங்க கொஞ்சம் கம்மி பண்ணி வேணாலும் பேசி முடிச்சு தருவாங்க. நான் பார்க்கிங்களா? இந்த இடம் தான் அழகான தென்னந்தோப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம இதை மாதிரி குறைஞ்ச ரேட்டில் உள்ள இடங்கள் வீடியோ போட்டால் உடனே நீங்கள் பார்த்துக்கிடலாம். நான் பார்க்கிங்களா? அழகான தென்னந்தோப்பு. இது போக வேறு இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க எல்லா உதவியும் பண்ணி தருவாங்க. இது நான் பார்க்கிங்களா? ஒரு அழகான சூப்பரான கிணறு, கிணறும் பம்பு செட்டும் சேர்த்து தான். தோப்பு, தோப்பில் இலவச பம்பு செட்டு இருக்குது. நல்ல சப்ளை உள்ள கிணறு, சூப்பரான இது. இதே மாதிரி உங்களுக்கு இடங்கள் ஏதாவது விற்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க வீடியோ எடுத்து யூடியூப்பில் வீடியோ எடுத்து போட்டு சேல் பண்ணி தருவாங்க. நான் பாக்கிங்க எல்லா மரமும் நல்ல காய்ப்புள்ள மரம் தான். சூப்பரான இடம். நாகர்கோயிலேருந்து ஏழு கிலோமீட்டர் மருங்கூர். மருங்கூரில் குறைஞ்ச ரேட்டில் அழகான கிணறுடன் கூடிய பம்பு, இலவச மின்சார வசதியுடன் கூடிய தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பரான இடம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Okay, thank you.